நண்பர்களே, ஈரான் அமெரிக்காவுக்கு மிக பெரும் ஒரு விஷயத்தை எடுத்து காட்டியிருக்கிறது. ஸ்டார்லிங்க் டெர்மினல்கள் மீது ஈரான் ஜாமரை வச்சு எல்லாவற்றையும் பிளாக் பண்ணியிருக்கிறது. இது என்ன என்ன விஷயம் என்றால், இப்ப ஸ்டார்லிங்கை யாருமே தடுக்க முடியாது என்கின்ற ஒரு திமிர்ல அலன் மஸ்க் இருந்திருந்தார், எலன் மஸ்க் இருந்திருந்தார். ஆனால் ஈரானுடைய தொழில்நுட்ப வல்லுநர்கள் ஸ்டார்லிங்கையே ஜாமர் வச்சு முடக்கி விட்டார்கள் ஈரானில். இது இப்பொழுது எலன் மஸ்க்கு மிகப்பெரிய கேவலமாக இருக்கிறது. என்னன்னா, இப்ப யாரும் அதனை தடுக்க முடியாது, ஸ்டார்லிங்க் சேவையை யாரும் தடுக்க முடியாது என்ற ஒரு மிதப்பில் இருந்த எலன் மஸ்க்கு மற்றும் அமெரிக்காவுக்கு இது பெரிய அடியாக இருக்கிறது. அவர்களுடைய பங்குச் சந்தைகளில் கூட இது தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏனெனில் மிக உயர்ந்த பங்குச் சந்தைகளில் அவர்களுடைய சுட்டன் அதிகமாக இருந்தது. ஆனால் இனி வரும் காலங்களில் இது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஈரானில் முழுமையான இணைய தடைக்கு மத்தியிலே தெஹ்ரானில் உள்ள ஸ்டார்லிங்க் சிக்னல்களை ஈரானிய படைகள் முழுவதுமாக நிறுத்தி இருக்கின்றன. அது மட்டுமல்ல, இந்த டிஷ்ஷுகளை கூட அவர்கள் பறிமுதல் செய்து வருகின்றார்கள். இது ஒரு மின்னணு போர் என்று அமெரிக்காவை தளமாக கொண்ட மியான் குழுமத்தின் டிஜிட்டல் உரிமைகள் மற்றும் பாதுகாப்பு இயக்குனர் அமீர் ரஷீதி த வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலிடம் தெரிவித்திருக்கின்றார். அப்போ இந்த மின்னணு போரிலே அமெரிக்காவை ஈரான் வீழ்த்தி இருக்கிறது என்பதுதான் இவர்கள் துடித்துக் கொண்டிருக்கிற ஒரு விஷயம். ஆகவே இது மின்னணு போர் என்று மியான் குழுமத்தின் டிஜிட்டல் உரிமைகள் மற்றும் பாதுகாப்பு இயக்குனரே தெரிவிக்கின்ற அளவுக்கு ஈரானுடைய இந்த தடை மிக இறுக்கமாக அவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சில ஈரானியர்கள் வெளி உலகத்துடன் தொடர்பு கொள்ள எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்க் சேவையை பயன்படுத்தி வந்தார்கள். நெட் ஃப்ரீடம் முன்னோடிகளின் இணை நிறுவனர் செய்தித்தாளர்களிடம் தெரிவிக்கும் பொழுது, ரிப்போர்ட்டர்களிடம் கூறும் பொழுது, இந்த நடவடிக்கை மக்கள் ஸ்டார்லிங்கை பயன்படுத்துவதை இல்லாமலாக்கி இருக்கிறது, ஆனால் முயற்சியை முற்றிலும் நிறுத்தவில்லை என்று தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இது ஒரு பெரிய அடியாகவே பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கிட்டத்தட்ட ஐயாயிரம் நகரங்களில் இந்த ஸ்டார்லிங்க் சேவையை அவர்கள் பிளாக் பண்ணியிருக்கின்றார்கள் ஈரான் தொழில்நுட்ப வல்லுநர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் கடைசியாக நடந்த ஆர்ப்பாட்டங்களின் பொழுது ஸ்டார்லிங்க் சேவை அங்கு இருந்தது. அப்ப இருந்த பொழுது அவர்கள் ஸ்டார்லிங்க் சேவையை பயன்படுத்தி இந்த வைஃபையின் ஊடாக அவர்கள் தங்களுடைய போராட்ட விஷயங்களை வெளியில் கொண்டு போய் கொட்டினார்கள். ஆனால் தற்பொழுது இது முக்கியமான பிரச்சனையாக இருக்கிறது. அநேகமான இடங்களில் பவர் இல்லை. கிட்டத்தட்ட ஐயாயிரம் நகரங்களில் இந்த ஸ்டார்லிங்க் சேவை தடை செய்யப்பட்டிருக்கிறது என்று ஈரான் அறிவித்திருக்கிறது.
வன்முறை ஆர்ப்பாட்டங்களை கட்டுப்படுத்த ஈரானின் இணையம் இப்பொழுது ஐந்து நாட்களுக்கு வேலை செய்யவில்லை. கடை கடைசி ஐந்து நாட்களாக வேலை செய்யவில்லை. தொண்ணூறு மில்லியன் மக்கள் இந்த ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபடுத்தப்படுகின்றார்கள் என்று ஈரான் சொல்கிறது. ஆனால் அதனை கட்டுப்படுத்துகின்றார்கள் என்று அதிகாரிகள் கூறுகின்றார்கள். செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் சில சர்வதேச தொலைபேசி சேவைகள் அவ்வப்பொழுது செயல்பட தொடங்கின. ஆனால் ஆனால் கிளியரா வேலை செய்யல. அமெரிக்க தடைகள் ஈரானியர்களின் வாழ்க்கையை எவ்வாறு முடக்கி இருக்கின்றன என்பதுதான் இவா இந்த பிரச்சனைக்கான அடிகோல். இந்த பிரச்சனையினுடைய தொடர்ச்சியே அதுதான். அமெரிக்க தடைகள் ஈரானின் பொருளாதாரத்தை சேதப்படுத்தி இருக்கின்றன. அதனால் தான் போராட்டங்கள் முதலில் வெடித்தன. கடந்த மாத இறுதியில் ஆரம்பித்த போராட்டங்களில் ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஈரானிய வீதிகளில் வெள்ளம் போல் திரண்டார்கள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இராணுவ தலையீட்டை அங்கு நிகழ்த்துவதாக அச்சுறுத்தி இருக்கின்றார். ஆனால் இப்பொழுது பேச்சுவார்த்தை தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த தடைகள் ஈரானை எவ்வாறு பாதித்திருக்கின்றன என்பதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. உலக வங்கி தரவுகளின்படி ஈரானின் தனிநபர் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபி ரெண்டாயிரத்தி பனிரெண்டில் எட்டாயிரத்து டாலருக்கும் அதிக எட்டாயிரம் டாலருக்கும் அதிகமாக இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினேழுல ஆறாயிரம் டாலராக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஐயாயிரம் டாலருக்கும் சற்று அதிகமாக குறைந்திருக்கிறது. தற்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் ரியாலின் விலை முழுவதுமாக குறைந்து விட்டது. இந்த சூழ்நிலையில் அவர்களால் அங்கு வாழ முடியாமல் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் ட்ரம்பின் பிரச்சாரத்தின் கீழ் அமெரிக்க தடைகள் மீண்டும் மீண்டும் விதிக்கப்பட்டு இருக்கப்பட்டதன் விளைவாக கடுமையான சரிவுகளும் ஏற்பட்டன. இது எண்ணெய் ஏற்றுமதியையும் உலகளாவிய நிதிக்கான அணுகலையும் பாதித்தது. எண்ணெய் ஏற்றுமதி மற்றும் வருவாய் அமெரிக்க தடைகள் மீண்டும் விதிக்கப்பட்ட பின்னர் ஈரானின் எண்ணெய் ஏற்றுமதி அறுபது தொடக்கம் எண்பது வீதம் வரை சரிந்தது. அரசாங்கத்துக்கு பல்லாயிரக்கணக்கான பில்லியன் டாலர் வருடாந்த வருவாய் இல்லாமல் ஆகியது. ஈரான் இரண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு நாளைக்கு இரண்டு புள்ளி இரண்டு மில்லியன் பீப்பாய்கள் கச்சா எண்ணெய் ஏற்றுமதி செய்து வந்தது. இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு ஏற்றுமதிகள் கடுமையாக குறைந்தன. இரண்டாயிரத்தி இருபதில் நாலு லட்சம், ரெண்டு புள்ளி ரெண்டு மில்லியன் பீப்பாயங்க, நாலு லட்சம் பீப்பாயங்க. அப்ப நாலு லட்சம் பீப்பாய்கள் தான் இரண்டாயிரத்தி இருபதுல அதிகமாக இருந்தது. ஏற்றுமதிகள் படிப்படியாக குறைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் பீப்பாயாக வந்தது. இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முந்தைய நிலைகளுக்கு மிக கீழே இருக்கிறது. அப்ப ஈரானிய ரியால் மதிப்பில் சரிந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்துகளின் நடுப்பகுதியில் ஒரு டாலர் திறந்த சந்தையில் சில பல்லாயிரக்கணக்கான ரியால்களை மட்டுமே வாங்கக்கூடியதாக இருந்தது. மதிப்பிழந்த நாணயம், பொருளாதார தடைகள் ஈரானின் நிதி சந்தைகளில் இருந்து டாலர்களை அணுகுவதை முற்றாக முடக்கி இருக்கின்றன. சர்வதேச வர்த்தகம் செய்ய முடியாமல் இருக்கிறது. ஈரான் மீதான தடைகளால் அதிகம் பாதிக்கப்பட்ட விஷயம் வந்து விமான போக்குவரத்து துறை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுக்கு ஆரம்ப தடைகளுக்கு பிறகு எண்பது தொண்ணூறுகள் ரெண்டாயிரத்தில் முற்பகுதியில் ஈரான் வந்து இந்த விமான விபத்துக்கள் அதிகரித்தன. அதற்கு பிறகு அதிகமான தடைகள் வந்தன. விமானம் பறக்கக்கூடாது என்ற தடைகள் வந்தன. இதனால் மிகப்பெரிய பிரச்சனை. பொருளாதார தடைகள் அல்லது அதன் உயரடுக்கு அரசியல்வாதிகள் லாபம் ஈட்டிய குறிப்பிடத்தக்க விதம் நாட்டின் பொருளாதாரத்தை மிகப்பெரிய அழிவுக்கு கொண்டு சென்றிருக்கிறது என்பதுதான் அடுத்த விஷயம். பொருளாதார தடைகள் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றன. ஈரானின் நடுத்தர வர்க்கம், சாதாரண மக்கள் அதிக விலை கொடுத்திருக்கின்றார்கள் அவர்களுடைய வாழ்வுக்காக என்று ஜெர்மனியின் மார்பர்க் பல்கலைக்கழகத்தின் பொருளாதார நிபுணர் முகமது ரெசா மற்றும் பிராண்டிஸ் பல்கலைக்கழகத்தின் பொருளாதார நிபுணர் நாடர் ஹிபிபி ஆகியோர் ஒரு பொருளாதார தடைகளின் தாக்கத்தை விளக்குவதற்கான இந்த கட்டுரைகளில் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப சனிக்கிழமை ட்ரம்ப் எழுதினார் தன்னுடைய ட்ரூத் சோசியல் தளத்துல, ஈரான் சுதந்திரத்தை பார்க்கிறது, ஒருவேளை முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு அமெரிக்கா உதவ தயாராக இருக்கிறது என்று அவர் தன்னுடைய ட்ரூத் சோசியல் எழுதினார். இங்க பாலஸ்தீனத்து காசாவை பார்த்து காசாவுக்கு ஒரு சமாதான உடன்படிக்கையை அவர் வரைவில் எழுதியதன் பின்னர் தற்பொழுது இருக்கின்ற சூழ்நிலை எல்லோருக்கும் தெரியும். ஆகவே இப்ப ஒவ்வொரு இடங்களாக அவர் போய் பார்க்கின்ற இடங்கள் எல்லாம் மிகப்பெரிய சிக்கல்களில் தான் இப்பொழுது போய்கொண்டிருக்கிறது. அவர் உலகத்தை கைப்பற்றுவதற்கான முயற்சிகளில் அவர் ஈடுபட்டு வருகின்றார். ஆகவே போராட்டங்கள் ஏனைய மாகாணங்களுக்கும் பரவி நாட்டின் தலைமைக்கு ஒரு பரந்த சவாலாக மாறிவிட்டது என்பதுதான் தற்போதுள்ள சூழ்நிலை. ஆனால் அமெரிக்காவோடு தொடர்ந்து அமெரிக்கா இவ்வாறு ஈரானில் தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்த தொடங்கினால் ஈரான் திருப்பி தாக்கும் என்பதற்கு பல உதாரணங்களை ஈரான் செய்திருக்கிறது. ஈரானின் போடோ அணுசக்தி நிலையத்தில் யுரேனியம் செறிவூட்டலை தடை செய்தது ஏற்கனவே. பொருளாதார தடைகளை முற்றாக நீக்குவதற்கு ஈடாக எரிசக்தி உற்பத்திக்கான அழில் அணு தொழில்நுட்பத்தை அமைதியான முறையில் மேம்படுத்த மட்டுமே அனுமதித்தது. ஆனால் தற்பொழுது ஈரான் முழுமையாக அணு ஆயுதத்துக்குள் வந்துவிட்டதாகவே ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே யுஎன்எஸ்சி ஈரான் மீதான பொருளாதார தடைகளை நிரந்தரமாக நீக்குவதற்கு எதிராக வாக்களித்த பொழுது அதன் அணுசக்தி திட்டம் தொடர்பாக ஐக்கிய நாடுகள் சபை தடைகள் ஈரானின் மீது மீண்டும் விதிக்கப்பட்டன. அதனால் ஈரான் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டு வருகிறது. தற்பொழுது கிட்டத்தட்ட சொல்லப்படுகிறது முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்கள் தாக்கப்பட்டிருக்கின்றன என்று. பிரச்சனை என்னவெனில், இப்ப ஈரான் சொல்லுது முஸ்லிம்கள் நிச்சயமாக பள்ளிவாசலை தாக்க மாட்டார்கள், வெளியிலிருந்து வந்தவர்கள் தான் இதனை தாக்கி இருக்கின்றார்கள் என்று ஈரான் தற்பொழுது குற்றம் சாட்டை முன்வைக்கிறது. பார்ப்போம் என்ன நடைபெறுகிறது என்று. மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம் நண்பர்கள்.